ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். படிப்பை வச்சு தான் நம்ம வேலை தேடுறது, நம்மளுடைய உத்தியோகத்தை தீர்மானிக்கிறது அந்த படிப்பு. இப்போ முக்கியமான ஒரு பாயிண்ட்ல முக்கியமாக நிறைய பேர் நீட் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, அந்த கல்வியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அது ஒரு மெடிக்கல் துறையில் போகும்பொழுது அது ஒரு நல்ல ஒரு இன்கம்மை கொடுக்கக்கூடிய ஒரு கல்வியாக இருக்குது, மரியாதை கொடுக்கக்கூடிய கல்வியாக இருக்குது. சரியா? இப்போ யாரும் சட்டத்துறையை அதிகமாக தேர்ந்தெடுக்கிறதில்ல, யாரும் சிவில் இன்ஜினியரை அதிகமாக தேர்ந்தெடுக்கிறதில்ல. மெடிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஈர்ப்பு இருக்குது, ஏன்னா அது அதிக வருமானம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை, நிதர்சனம் அதான். அப்ப படிப்புக்கேற்ற வேலை அப்படிங்கிற பாயிண்ட்டும் இந்த இடத்துல வந்துருச்சு. எல்லாரும் படிக்கிறாங்க, அதுக்கேற்ற வேலையில தான் இருக்கிறாங்களான்னா இல்லை. அப்ப அதை எப்படி நம்ம சூஸ் பண்றது, எப்படி அதை அமையுது எல்லாத்துக்கும்? சில பேர் படிப்பாங்க சார், படிச்சதுக்கான வேலையிலேயே தான் இருப்பாங்க. இப்போ மெக்கானிக்கல் படிப்பாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர்லேயே தான் வேலை போயிட்டே இருப்பாங்க. சில பேர் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிப்பாங்க, சாஃப்ட்வேர்ல வேலை செய்வாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பாங்க, ஆனால் கம்ப்யூட்டர்ல வேலை செய்ய மாட்டாங்க, அட்மின்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஹெச்ஆர்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. சரியா? எலக்ட்ரிக்கல் படிப்பாங்க, எலக்ட்ரிக்கல்ல வேலை செய்ய மாட்டாங்க. அப்படியே டோட்டலா ஆப்போசிட்ல அட்மின்ல வேலை செய்யறது, சிவில்ல வேலை செய்யறது, இல்லைன்னா சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறது, இது போன்ற அமைப்புகள்லாம் இருக்கு. அப்ப படிப்புக்கேற்ற வேலையை எப்படி தீர்மானிக்குது, jothidam என்ன சொல்லுது, அதை நம்ம எப்படி ஜாதகத்துல கண்டுபிடிக்கிறது? அப்ப நம்ம படிப்புக்கேற்ற வேலைக்கு தான் நம்ம போக போறோமா இல்லையா, நம்ம ஜாதகத்தை வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒரு உதாரண ஜாதகம் கூட ஒரு விளக்கத்தோடு. இதற்கு ஒரு 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். எப்படின்னா, இப்போ நம்ம எல்லாமே படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம்? எல்லாரும் போகிறோங்கிறதுனால போகிறோமா? இல்லை. படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்க போகிறோம், காசு வாங்கணும், நம்ம ஊதியத்துக்காக நம்ம வேலை செய்கிறோம். சும்மா யாரும் வேலை செய்யறது கிடையாது. அப்போ அந்த ஊதியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஊதியம் நீங்க படித்த படிப்பின் மூலமாக அந்த வேலை நிமித்தமாக ஊதியம் வருதா, இல்லை நான் படித்தேன் வேஸ்டா இருக்குது, வேற ஒரு பக்கமாக இருக்குது அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம், ஆனால் வேற ஒரு பக்கத்துல இருந்தா எனக்கு இன்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் நிறைய இருக்கு. அப்ப நம்ம எப்படி அந்த படிப்பை தீர்மானிக்குது, எப்படி படிப்பு தீர்மானிக்கப்படுகிறது உத்தியோகத்தின் மூலமாக, அல்லது படிக்கக்கூடிய காலகட்டம் நம்ம எப்படி சூஸ் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
இது எது டிசைட் பண்ணுது அப்படின்னா சார், இது எது டிசைட் பண்ணுது அப்படின்னா இரண்டாவது பாவகம், இரண்டாவது பாவகாதிபதி குரு. இந்த 3 ஃபேக்டர்ஸ் தான் ஒருத்தருக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. சரியா? இந்த பாயிண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட், இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வச்சுக்கோமே. இரண்டாவது பாவகம், இரண்டாவது பாவகாதிபதி குரு. இது இல்லாம ஒருத்தருக்கு இன்கம் வராது சார், காசு வராது சார். ஆக காசு வருது இதன் மூலமாக. அப்ப இது எதன் மூலமாக, எந்த கிரகம், இந்த இரண்டாவது பாவகம் எது, எந்த வீடு, அந்த வீட்டின் அதிபதி யாரு, இவங்க தான் நம்ம காசு தர போறாங்க. அப்ப அவங்களுக்கான கல்வியை நம்ம படிச்சிடலாம், படிச்சுக்கலாமா? சரி, குரு எல்லாருக்கும் குருவோட தொடர்பான குரு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்க முடியுங்களா? டீச்சிங் லைனு, ஃபினான்ஸ் ரிலேட்டடான கல்வி, இதுதான் குரு கொடுப்பார். அப்ப எல்லாரும் டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறது, எல்லாரும் ஃபினான்ஸ் ரிலேட்டடான கல்வியை படிச்சுக்கிட்டே இருக்கலாமா? அப்படி வர முடியாது, அப்படி பண்ணவும் மாட்டாங்க. எல்லாருக்கும் வெவ்வேறு விதமான கல்வியை சூஸ் பண்றாங்க. அப்ப அதுக்கான காரணம் இரண்டாவது பாவகம். அப்ப இரண்டாவது பாவகம், இரண்டாவது பாவகாதிபதி குரு. இதெல்லாம் எந்தெந்த கிரகத்தோடு தொடர்பு இருக்குதுன்னு பாருங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், அப்போ நம்ம கல்வி எப்ப சூஸ் பண்றோம்? 50 வயசுலையா? இல்ல, அந்த 15 வயது 18 வயதுலேருந்து அந்த காலகட்டம் கல்வியை நம்ம என்ன கல்வியை நோக்கி போறோம், எது நமக்கு ஃபியூச்சர்ஸ்ல நமக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய கல்வி எது அப்படின்னு தீர்மானிக்குது. அன்னைய காலகட்டம் நான் சொல்றது அந்த 15லேருந்து 22 25 வயது வரைக்கும் அந்த பீரியட் ஆஃப் டைமு உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, அந்த தசாபுத்தியான கிரகம் இரண்டாம் இடத்தோடு கனெக்ட் ஆகி நிக்குதா, அல்லது இரண்டாம் வீட்டுல நிக்குதா, இரண்டாம் பாவகாதிபதி நட்சத்திரத்துல நிக்குதா, அல்லது இரண்டாம் பாவகாதிபதி பார்வையில நிக்குதா, அல்லது இரண்டாம் பாவகாதிபதி நட்சத்திர சாரத்துல நிக்குதா, ரைட்? இல்ல அல்லது குருவோட சாரத்துல, குருவோட நட்சத்திர பார்வையில, குருவோட பார்வையில, குருவோட வீட்டுல இப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த கல்வி உங்களுக்கு படித்த படிப்புக்காத்த வேலையை கொடுக்கும் சொல்லலாம். இது எப்படி சார் சொல்றது? உதாரணமா இப்ப பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் santhiran. சரியா? santhiran. நான்காம் பாவகாதிபதி puthan.
இப்ப பாருங்க, இவருக்கு காலகட்டத்தில் இப்ப santhiran வரும்பொழுது ஒரு சனி தசையில பிறந்திருக்காரு. சனி தசை முடிஞ்சு puthan தசை உள்ள வரும்பொழுது puthan இவருக்கு 4ஆம் பாவகாதிபதி puthan. இந்த puthan இந்த கடக ராசிலையும் இருக்கும். என்ன நட்சத்திரம் இருக்கும்? ஆயில்ய நட்சத்திரம் இருக்கா? இரண்டாம் இடத்தோடு தொடர்பு இருக்குதா? அப்ப என்ன அர்த்தம்? இவரு அந்த புதனுடைய தசையில வரும் பொழுது IT field, computer science அல்லது சாஃப்ட்வேர் ரிலேட்டடான கல்வியை படிக்கிறார். எம்எஸ்சி சாஃப்ட்வேரு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கிறாரு. படித்த உடனே அது ரிலேட்டடான வருமானத்தை கொடுத்துரும் இரண்டாம் இடத்தின் வழியாக. ஓகே, அப்ப puthan santhiran சாரம் வாங்கி நிக்குது. சந்திரனோட வீட்டுல puthan உட்கார்ந்து இருக்குது. நட்சத்திரம் இருக்குதா? நீங்க puthan santhiran சாரம் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. santhiran சாரம் வாங்கியிருந்தா இன்னும் அதிகமா கொடுக்கும். ஓகே, இது என்ன பண்ணும்? படித்த படிப்புக்கான வேலையை கண்டிப்பா கொடுத்துரும். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, என்னது? குருவோட சம்பந்தம். குருவோட சம்பந்தங்கிறத விட இரண்டாம் இடத்தோட சம்பந்தம் பார்ப்போம். இங்க பாருங்க, இன்னொரு பாயிண்ட். மேஷ லக்னம், ரெண்டாம் இடம், santhiran உச்சம், sukkiran. சுக்கிரனோட வீடு தான், sukkiran தான் நாங்கள் ஆட்சி. இப்ப இந்த இடத்துல sukkiran என்ன இருக்காரு? இந்த சந்திரன்கிறது ரிஷப ராசி கிடையாது, அங்க santhiran உச்சம்னு நான் சொல்றதுக்காக நான் போட்டிருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை. ஓகே, இப்ப இந்த ஜாதகத்துல sukkiran இங்க என்ன ஆவாரு? நான்காம் இடத்துல பகை வீடுன்னு எடுத்துக்கிறதா? sukkiran அங்க திக்பலமாகிறார். அப்ப சந்திரனோட வீட்டுல sukkiran பலமாகுது, சுக்கிரனோட வீட்டுல santhiran எப்பவுமே உச்சமாகும். இந்த sukkiran பலமாகிறது எந்த லக்னத்துக்கு? மேச லக்னத்துக்கு. அப்ப இங்க 4 2 கனெக்ட் ஆகுதா? அப்ப இது போன்ற அமைப்புகளுக்கு sukkiran technology orient, electronics, communication, designing ஓரியன்டான கல்வி இதெல்லாம் படிக்க வைக்கும். அப்ப படிப்புக்கு ஏற்ற வேலையை இது கொடுக்கும் சொல்லலாம். ஓகே, இப்ப இன்னொரு பாயிண்ட், இதே மிதுன லக்னம், சனி இங்க நிக்குது. ஓகே, இப்ப இந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கு சார். இப்ப சனி தசை போகுது. சனி தசை ஸ்டார்டிங்லேயே அவரோட கல்வியை தீர்மானிக்கும் பொழுது சனி தசை, இதுக்கு அடுத்தது puthan தசையும் வருது. புதனுடைய வீட்டையும் guru பார்க்குது. ஆக மொத்தம் புதனோடு guru தொடர்பு இருக்கணும். இப்ப இங்க guru பார்த்த சனி என்ன பண்ணும்? guru பார்த்த சனி என்ன பண்ணும்? சனியினுடைய கல்வியை படிக்க வைக்கும். சனி என்னது? Mechanical engineering. சனிங்கிறது பிஏபிஎல் வக்கீல் ரிலேட்டடான கல்வி. சனிங்கிறது விவசாயம், விவசாயம் தொடர்பான கல்வி. அங்க நீர் ராசி, அப்ப கல்டிவேஷன், அதாவது பழம் ரிலேட்டடான ஹார்டிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர்ல ஹார்டிகல்ச்சர் ரிலேட்டடான கல்வி.
படிக்க வைக்குமாங்க? எதனால? குரு பார்க்கறதுனால. குரு பார்க்கறதுனால சனி தசை படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை. இப்ப சனி BA BL வக்கீல் முடிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்து என்ன தசை? குரு தசை. ஸோ குரு உங்களுக்கு சனி தசை முடிச்சது புதன் தசை. புதன் வீட்டுக்கும் குரு பார்வை இருக்கு. அப்ப குரு லக்னத்தை பார்த்து என்ன அர்த்தம்? மரியாதை நிமித்தமான பதவி உயர்வுலாம் கொடுக்கும். இப்ப சனி திசையில முடிச்சு புதன் திசை குரு திசையில இன்னும் ஒருபடி ஒரு நல்ல லாயர்னு பேர் எடுப்பாரு சொல்லலாமா? இது இங்க சனி தசை இந்த படிப்புக்கு ஏற்ற வேலையை கொடுக்குது. எதனால? குரு பார்க்கறதுனால. இரண்டாம் பாவகாதிபதியினுடைய தொடர்பு, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பு, குருவினுடைய தொடர்பு பார்த்துட்டோம். சரி, படிப்புக்கேற்ற வேலையே இல்லை, அது எப்படி இருக்கும் அப்படின்னா இப்ப பாருங்க, அதே அமைப்பு தான். மிதுன லக்னம். இப்ப santhiran இங்க இருக்கு சார், சனி இங்க நிக்குதுங்க. ஓகேவா? இப்ப இப்படி இருக்கட்டும். இப்படி இருக்கும் பொழுது சனி தசை நடக்குது. சனி ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோமே, அல்லது மெரைன் இன்ஜினியரிங் ஏதோ ஒன்று எடுத்துட்டாரு. ஆனா சனி இரண்டாம் இடத்தோடையும் தொடர்பு இல்லை. ஓகே, சனி இரண்டாம் இடத்தோடையும் தொடர்பு இல்லை, குருவினுடைய பார்வையும் இல்லை. குருவோட நட்சத்திரத்துல அந்த இடத்துல பூரட்டாதியில இருந்தா ஓரளவுக்கு நல்லது. sevvaai அவிட்டத்திலேயோ அல்லது சுவாதிலேயோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் படித்த படிப்புக்கான வேலைக்கு திண்டாடணும். ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்ப சனி தசை என்ன ஆகும்? தேவையில்லாத வேலை அல்லது சம்பளம் குறைவான வேலை அப்படின்னு போகும். புதன் தசை வருது சார். அப்படி புதன் தசை உங்களுக்கு சந்திரனுடைய சாரத்துல உட்கார்ந்துருக்கார், இல்ல புதன் இங்கேயே உட்கார்ந்துருக்கார், இங்க புதன் உட்கார்ந்துருக்கார், அல்லது இங்க புதன் உட்கார்ந்துருக்கார், அல்லது புதன் இங்கேயே உட்கார்ந்துருக்கார், என்ன ஆகும்? என்ன ஆகும் சொல்லுங்க? புதன் அப்படியே இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கட்டும், வேற எந்த இன்ஜினியராக படிச்சாருன்னா, இங்க santhiran பார்த்த புதன் கல்வி தனலாபத்தை அள்ளி கொடுக்கணும் புதன் வழியாக அல்லது santhiran வழியாக. அப்ப santhiran மனம் சம்பந்தப்பட்ட, கற்பனை சம்பந்தப்பட்ட, புதன் சாஃப்ட்வேர் ரிலேட்டடான, அப்ப அது ரிலேட்டடான கல்வியை மாறிடுவாரு. அப்ப படிச்ச படிப்புக்கான வேலை இங்க இல்ல. சனி தசையில ஒரு கல்வி வேலையில இருப்பாரு, புதன் தசையில வேற வேற வேலைக்கு மாறுவாரு சொல்லலாமா? அப்ப இதுதான் நம்ம சொல்றது. அப்ப நம்ம படிக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த இரண்டாம் பாவகம் அல்லது இரண்டாம் பாவகாதிபதி அல்லது இரண்டாம் பாவகாதிபதி நட்சத்திரம் தொடர்பு அல்லது குருவோட பார்வை அல்லது குருவோட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த காலகட்டம் அந்த 15லேருந்து 25, 26 இந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு போகுதுன்னா அவர் படிச்ச உடனே அந்த படிப்புக்கேற்ற வேலையில உள்ள போயிடுவார். அது கண்டினியூஸ் ஆகுதா? அடுத்தடுத்த தசைக்கும் இதே போன்று இரண்டு குரு இரண்டாம் பாவ தொடர்பு இருந்துச்சுன்னா அதே ஃபீல்டில் தான் இருக்க போறார். இடையில மாறுனுச்சுன்னா இப்ப சனி திசையில ஒரு வேற ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருப்பார், புதன் திசையில மாறிடுவாரு.
சொல்லலாமா? ஸோ இது போன்ற பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும் ஜாதகத்துல. அப்ப இதெல்லாம் எப்படி சொல்றது? அப்ப படிப்புக்கேற்ற வேலை சிலருக்கு தான் கிடைக்குது. அப்ப இது போன்ற கிரகங்கள் தொடர்பு இருந்தா தான் அது நடக்கும். இல்லைன்னா படித்த படிப்பு ஒன்று, வேலை செய்யறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி போயிடும். சரியா? ஸோ உங்களுக்கு எளிமையாக புரியணுங்கிறதுக்காக சிம்பிளாக 2-3 விளக்கத்தை மட்டும் நம்ம போட்டிருக்கோம். ஓகேவா? இதில் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த காம்பினேஷனில் போட்டால் இன்னும் குழம்பும், இந்த மெத்தட் போதும். ஸோ அதனால் படித்த படிப்புக்கேற்ற வேலை அப்படின்னா இந்த 3 பாயிண்ட் முக்கியம். ஓகே, அது இல்லாத பட்சத்தில் பண வரவு வேற ஒரு விதமாக தடை இல்லாமல் என்ன ஆகும், தடையாயிட்டே இருக்கும். குறைவான வருமானத்தில் எங்கேயாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் குறைவான இடத்துல வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரியா? ரைட், இது ஒரு விளக்க வீடியோ தான். ஸோ இது ஒரு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதை வைத்து நம்ம எதற்கு போடுறோம்? ஸோ அடுத்தடுத்த இந்த வருடத்தில் முடிச்சுட்டு அடுத்ததாக டிகிரி சூஸ் பண்ண போவாங்க. அப்போ நம்ம எதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்பயே சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ சனி தசை போகுது. இப்போ உதாரணமாக சொன்ன மாதிரி தான் இன்னும் 2 வருஷம் 3 வருஷத்தில் puthan தசை ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் puthan தசை அடுத்து வரக்கூடிய kethu sukkiran எல்லாமே இந்த 2ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டு நிற்குது. அப்படிங்கும் பொழுது இந்த 3க்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கும், santhiran ஓ ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கும். அந்த கனெக்ட் பண்ணக்கூடிய கிரகத்தினுடைய காரக படிப்பு உத்தியோகத்தை தொட்டுறணும். அப்படின்னா தான் நீங்கள் அந்த லைஃப், அந்த பீரியடா அந்த puthan kethu sukkiran அந்த 3 அவ்வளோ காலகட்டங்களையும் அதுலேயே கண்டினியூஸாக இருப்பீங்கன்னு அர்த்தம். அதிகமான வருமானம், அடுத்தடுத்த உயர்வுக்கெல்லாம் போவீங்க அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா? ரைட். ஸோ அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.